Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் JSV business solution சார்பாக எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து எங்களுக்கு சில எக்ஸ்போர்ட்டர்ஸ்கிட்டேருந்து கால் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்க கேட்குறது நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பதிவு பண்ண மாதிரி பையர்ஸ் லிஸ்ட்டு கிடைக்குமா, பையர் கிடைப்பாங்களா, கொஞ்சம் பையர் லிஸ்ட் இருந்தால் கொடுங்க, பையர் சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான். பையர் லிஸ்ட்டோ பையரோ நாங்கள் உங்களுக்கு சொல்கிறது பெரிய விஷயம் இல்லை. உங்கள்கிட்ட தரமான ப்ராடக்ட் இருக்கணும், உங்களுக்கு ஒரு ஜெனூன் சப்ளையர் இருக்கணும். அது இருந்தால் மட்டும் எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். பையரை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும், பையரை எப்படி நீங்கள் சர்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் உங்களுடைய எக்ஸ்போர்ட் நிறுவனத்தை ஒரு மிகப்பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா முதல்ல உங்கள் கம்பெனி பேரில் ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணுங்கள். ஒரு நல்ல வெப் டிசைனரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு வெப் டிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில மாடல்ஸ் உங்களுக்கு காட்டுவாங்க. அதில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மாடலை சூஸ் பண்ணி நீங்கள் ஒரு வெப் டிசைன் க்ரியேட் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு உங்களுடைய ப்ராடக்டை, உங்களுடைய பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக இந்த வெப்சைட்டை பார்க்குற buyers உங்களை தேடி வருவாங்க. அதில் சில நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு பையரை நம்ம எப்படி நம்மளை தேடி வர வைக்கிறது அப்படிங்கிறத அந்த வெப் டிசைனிங் அந்த நம்மளுடைய வெப்சைட்டில் நிறைய அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல வெப் டிசைனரை கான்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. உங்கள் என்ன மாதிரியான பிஸ்னஸ் நீங்கள் பண்ண போகிறீங்க, என்ன மாதிரியான ப்ராடக்ட் இருக்குது, அதை எப்படி டிசைன் பண்ணால் நல்லாயிருக்குங்கிறத உங்களுக்கு அவங்க கைட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் நிறுவனம் வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு போகும். buyers உங்களை தேடி வருவாங்க.